வந்து நமது குச்சம்பட்டி புதூர் மாணவர்கள் கண்டெடுத்த நமது மண்ணின் மைந்தமாகி ஸ்ரீ அம்மன் ஆடியோஸ் அவர்களுக்கும் அதை பணிபுரிந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை வந்திருந்து கொண்டு நம்ம செட்டுக்கு நான் ஒரு பாட்டு பாடுறேன்.
ஆ பாரியா?
நாம சும்மா ஓடுறது இளைஞர்கள் விருப்பத்துக்காக ஸ்ரீ அம்மன் ஆடியோஸ் அன்னத்தை நல்ல உள்ளங்கள் விருப்பத்துக்காக பாடுறேன்.
ஆ
ஸ்ரீ அம்மன் ஆடியோஸ் இங்குதாப்பா, அடே அம்மன் ஆடியோஸ் இங்குதாப்பா, அப்படி பட்டி தொட்டி வாங்குது பேராப்பா. ஸ்ரீ அம்மன் ஆடியோஸ் இருப்பிடம் குச்சம்பட்டி அம்மன் ஆடியோஸ்ப்பா, அம்மன் ஆடியோஸ் இங்குதாப்பா, அப்படி பட்டி தொட்டி வாங்குது பேராப்பா. எல்லாரும் நாடி வாங்கப்பா, அப்படி இருப்பிடம் குச்சம்பட்டி புது, அப்படி வாங்க வாங்க எல்லோரும் வாங்க, அம்மன் மைசெட்டுப்பா, அம்மன் மைசெட்டு இங்குதாப்பா.
ஓ எல்லோரும் வாங்கு.
ஜனகனா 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 அப்படி பட்டி தொட்டி வாங்குது பேருதாப்பா. அப்படி அம்மன் ஆடியோ அப்படி இருப்பிடம் புதூர் அப்படி அம்மன் ஆடியோப்பா. பாலே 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 எனது அம்மன் ஆடியோஸ் அவர்களுக்கும் அது பணிபுரிந்து அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் எங்கள் சார்பில் எங்கள் சார்ந்த தமிழ்நாடு நாடு நடிகர் சங்கத்தின் சார்பிலும் நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கம் வணக்கம். அம்மன் ஆடியோஸ் பயலுக்கு கொடூரமா அப்படின்ற காரணத்தினாலே நாடகத்தை சிறந்த முறையில் எங்களை போன்ற கலைஞர்கள் உள்நாடு வெளிநாடு காட்டக்கூடிய யூடியூப் சேனல். ஏன்னா இந்த யூடியூப் இல்லாட்டினா என் முகரையிலலாம் உண்மைக்கே நம்ம இளையரை பற்றி டோல் கட்டுறதுல வெள்ளரி பழம் வைக்க கூட என்னை கூப்பிட மாட்டாங்க. எங்களை போன்ற கலைஞர்களை வெளி உலகத்துக்கு காட்ட யூடியூப் சேனல் அன்பு நல்ல உள்ளம் A P S K Media YouTube channel அவர்களுக்கும் அதில் பணிபுரிந்தே அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் அதுக்கினாக இந்த நாடகத்தின் அமைப்பாளருமாகி எனது அன்பு சித்தப்பாமாகி நமது ஆபரங்குளம் மாணவ கண்டெடுத்து ஏ பி சந்திரன் அவருடைய மாணவனுமாகி கருப்பையா அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த அண்டுகாந்த வணத்திருந்து கொண்டு இந்த நாடகம் மட்டும் இல்லாமல் வீரபாண்டி கட்டப்பட ஹரிச்சந்திரா சின்ன கருப்பு பெரிய கருப்பு காளிகாத்த கருப்பு துவரம் பருப்பு உளுந்த பருப்பு பாசி பருப்பு கடலை பருப்பு அந்த அந்த கடலை எழுதி வச்சிருக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்கு அரங்கேற்றா.
டேய் டேய் டேய்
நீங்க தான் பக்கமா, நான் தான் பப்போம் அந்த நாடகத்துக்கு.
அப்படியா?
ஆமா, சின்ன பருப்பு பெரிய கருப்பு நாடகத்துக்கு சின்ன பருப்பு பெரிய பருப்பு அவன்ற காரணத்தினால இன்னைக்கு நடக்கக்கூடிய நாடகம் அப்படிப்பட்ட நாடகம் இன்னைக்கு வந்திருக்க.
ஆ டேய்
அப்பா டான்ஸ்கார பிள்ளை பேரை சொல்லணுமா?
சொல்லியா?
இப்பதான் சொல்ல போறேன். நாடகத்தின் ஆடல் அரசி அபிநய சுந்தரி நாட்டிய தாரகை நடன உய்யா நிலையக்கூடிய பாசு மரியாதை கூறி ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல எனக்கு பொண்டாட்டி ஆக்கலாம் இருக்கேன். ஆமா, போயிடுச்சு, முடிஞ்சிருச்சு. அன்பு சகோதரி மையே நமது புதுக்கோட்டை மாணவர் கண்டெடுத்து ஏ சிந்திச்ச ஒரு மனித டான்ஸ் அண்ட் கமிக்கார் காத்துக் கொண்டுள்ளார்கள்.
என்னை விட்டு ஓடி போக முடியுமா? இனி முடியுமா? நாம் இருவர் ஒருவர் இனி தெரியுமா தெரியுமா? என்னை விட்டு ஓடி போக முடியுமா? இனி முடியுமா? நாம் இருவர் ஒருவர் இனி தெரியுமா தெரியுமா? அன்னம் போல நடை நடந்து வந்து என் அருகில் வந்து நாணத்தோடு கொடுத்து கண்ணன் சுமக்க நீ இருக்க மொஞ்ச கயிறை எடுக்கும் அது கழுத்து முடிக்கு இன்பனால். ஓ, உன்னை விட்டு உன்னை விட்டு ஓடி போக முடியுமா? இனி முடியுமா? என் உள்ளம் காணும் கனவு என்ன தெரியுமா தெரியுமா?
பலே பலே பலே. அதுக்கிடையாக உங்கள் முன்னால் நகைச்சுவை நடிகராக பணியாற்றி வரும் என்னை வளர்த்த ஆளாய் கொண்ட அன்பு தெய்வம், நான் உருவாய் கஞ்சி குடிக்கிறேன் என் அன்பு வாத்தியாரம் காரணம். தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்திலே பல பல மாணவர் வீட்டில் வந்து உலக ஒதுக்கிறேன் என் அன்பு வாத்தியாரம் காரணம். தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கத்திலே பல பல மாணவர்கள் உருவாக்கி கொண்டிருக்கும் எனது அன்பு வாத்தியாரமாக்கி நமது ஏர்போர்ட் அருகாமல் உள்ள நல்லூர் மாநகரம் போற்றக்கூடிய நவி வி முத்துவேல் அவர்களுடைய அன்பு மாணவனுமாகி
விவி முத்துதான், முத்துவேல் இல்ல.
முத்துவேலுங்க, முத்துதானா? முத்துவேல் போட்டுதான் எங்க வாத்தியார் ஜெயிச்சிருப்பாரு எப்பயே. நல்லூர் மாணவர் போட்டக்கூடிய வி வி முத்துவேல் அவர்களுடைய அன்பு மாணவனுமாயி உங்க அன்பு ஆசை பெற்றவன் உங்க குடும்பத்தில் ஒருவருமாயி மதுரை சிந்தாமணி அருகாமல் உள்ள விராதனூரை சேர்ந்த சத்யா நகர் மாநகரம் போற்றக்கூடிய என் எஸ் பி சைக்கிள் ஜாக்சன் உங்கள் முன்னால் பப்புனாக மற்றும் பல வருடங்களடி காத்துக் கொண்டுள்ளேன். ஆஹ் வாத்தியாரே, எனக்கு ஒரு பாட்டு கைத்தட்டிய நாடகங்களை ரசிகர்களை பெருமக்கள் அனைவருக்குமே நெஞ்சார்ந்த நிகழ்ந்த வணக்கம்.
நீ உனக்கு எதுக்குடா பாட்டு? நீ பொம்பளை பிள்ளை சொன்னா பண்ண உனக்குமா?
ஆஹ் எனக்கு நீங்க பாடுறாட்டுனா வந்தா எனக்கு பாடுறாட்டா காலைல பாண்டிகோல் சங்கத்துக்கு தான் போவேன்.
நீ எது நீ எங்க நாலு பேருக்கு எதுக்கு ஆக மாட்டியே?
காசு வெட்டி போட்டுருவேன் வாத்தியாரே, மரியாதையா பாருங்க
பாடணுமா?
பாடுங்க. போ
வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ.
ஐயா ஐயா எரிப்பீங்களா புதைப்பீங்களா ஐயா? ஐயா சுடுகாடு தாண்டி போயிருச்சு. நீ என் பேரை சொன்ன செருப்பு கிட்ட அடிங்க நீ. ஐயா ஐயா அப்ப ஐயா ஊம்பு ஊம்பு. ஐயா ஐயா நல்லா இருப்பீங்க ஐயா. ஐயா தாண்டி போயிட்டீங்க.
இனிமே கேப்பியா?
ஏன் சுடுகாட்டை தாண்டி போனோம்னு கேளு.
ஏன்
இன்னியெல்லாம் போய் குழி வெட்டுற நேரம் இல்ல, நானா வாய்க்கால்ல விதைக்க வேண்டியது.
வாய்க்கால வேணா தண்ணி போகும், ஓடையில தள்ளி விடுங்க, நல்லா இருக்கும்.
ஊரினாரும் பொதும்பீர் வெயில.
நன்றிங்க, இருக்கட்டும். ஆமா, அதுக்குனே நான் போயிட்டு டான்ஸ்கார பிள்ளை உடனே வெளியே தள்ளுற காரணத்தினால என்னைக்குமே காலத்தமிழ காரியத்துக்கு கடு மாமா.
சீக்கிரம் அனுப்பியா?
மாமா சூப்பர் பிள்ளை, இன்னைக்கு சுண்டி விட்டா ரத்தம் வரேன். இன்னைக்கு வந்திருக்க டான்ஸ்கார பிள்ளை பருப்பை கடையாம விட மாட்டேன் இந்த மேடையில. ஆமா மாமா, போயிட்டு வரவா? அப்படி டான்ஸுக்கார பிள்ளை கொஞ்சம் வெளியே வாமா. ஏய் ஹலோ ஹலோ, அப்படி டான்ஸுக்கார பிள்ளை கொஞ்சம் வெளியே வாமா. அப்படி மக்கள் எல்லாம் காத்திருக்கு உனக்கு தாமா. ஏமா அம்மா அம்மா சீக்கிரமாமா, அடி பட்டு வெளியே வாமா. அதுக்கு டான்ஸுக்கார பிள்ளை கொஞ்சம் வெளியே வாமா. இங்கதான் இளைஞர்கள் எல்லாம் காத்திருக்கு உனக்கு தாமா. அப்படி பத்து மணிக்கு ஆரம்பிப்போமா, இன்னைக்கு மூன்று மணிக்கு முடிச்சிருவோமா?
முடிச்சிருவோமா?
ஏமா அம்மா அம்மா சீக்கிரம் அம்மா, அடி பத்து வெளியே வாமா.
வாமா வாமா, சீக்கிரமாமா.
அப்படி ஆமா ஆமா வாமா, சீக்கிரம் கிளம்பி வாமா. ஆமா ஆமா வாமா, சீக்கிரம் கிளம்பி ஆமா ஆமா ஆமா.